அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது Madurai Sungudi soft cotton saree. இந்த சாரீ பார்த்திங்கன்னா நிறைய கலரில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சாரீ பாந்தினி பிரிண்டிங்கில் வருது. இந்த சாரீக்கு வந்து வித் ப்ளவுஸோடு தான் வருது. ப்ளவுஸு, பல்லு, பார்டர் மூணும் கான்ட்ராஸ்ட் கலர்லேயே இருக்கும். இந்த காம்பினேஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரெடிஷ்னலாக ஆனால் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நிறைய கலர் கிடைக்கிது. அதேமாதிரி நிறைய ஷேடு இருக்கும். இது யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்னா வயசானவங்களுக்கும் வேலைக்கு போகிறவங்களுக்கும் யூஸ் ஆகும். ஏன்னா மெயின்டெனன்ஸும் ரொம்ப கம்மி. நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஸ்டார்ச் வேணும்னா போட்டுட்டு நீங்கள் அயன் பண்ணி கட்டிக்கலாம். இல்லை ஸ்டார்ச் போடாமல் கூட நீங்கள் அப்படியே அயன் பண்ணி கட்டிக்கலாம். வீட்டில் இருக்கிற வயசானவங்களுக்கு இந்த சாரீ வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆவாங்க. ஏன் அப்படின்னா இது வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அது போக மெயின்டெனன்ஸு ஃப்ரீ அப்படிங்கிறதுனால. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் என்னோடய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்ம போட முடியாது. அதனால் கலெக்ஷன்ஸ் நமக்கு டெய்லி அப்டேட்டாக வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பில் வந்துட்டுருக்கோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க்கு கொடுத்துருக்கேன். அதில் போய்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி அப்டேஷன் வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து 2லேருந்து 3 நாளில் சாரீ உங்கள் கைக்கு வரும். சாரீ உங்கள் கைக்கு வந்தது ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கணும், ஓப்பன் வீடியோ. அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் நம்ம கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு வீடியோ ரொம்ப முக்கியம். வீடியோ இருந்தால் மட்டும்தான் ரீப்ளேஸ் பண்ண முடியும். அதுவும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் மட்டும்தான் ரீப்ளேஸ் பண்ணுவோம். மற்றபடி வேறு எதுக்காகவும் ரிட்டர்ன் எடுக்க மாட்டோம். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது கலர் பிடிச்சிருக்குன்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.